எஜமான, இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற முறையில் வாழ்க்கை அமைத்தால் வெற்றி பெறும் என்பதனை நீயே எமக்கு கற்று தந்தோம் யா அல்லாஹ். துரதிருஷ்டவசமாக நாங்கள் அதனை இரண்டாவது கண் கொண்டு பார்த்திருக்கிறோம் யா அல்லாஹ். அதனால் நாம் தேடுகின்ற நிம்மதி, சந்தோஷம், எல்லா விடயங்களும் எம்மை விட்டு வெகு தூரம் சென்று விட்டன யா அல்லாஹ். எஜமானனை கிருபையான உனது அன்பை பெற்ற கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வாயாக யா அல்லாஹ். எம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களை கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். அவருடைய அவருடைய பாவங்களை மன்னித்து ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுத்திருவாயாக யா அல்லாஹ். அவருடைய உள்ளங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய குழந்தைகளாக ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். அவருடைய துஆக்களுக்கு ஆளானவர்களாக ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். யாரெல்லாம் அவர்களை மண்ணறைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை மண்ணறைகளை பொன்னறைகளாக மாற்றி கொடுத்திடுவாயாக யா அல்லாஹ். யாரெல்லாம் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆரோக்கியத்தையும் அவர்கள் சந்தோஷத்தை நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். எஜமானே, எமது அறிவு கண்களை திறந்த ஆசிரியர் ஆசிரியர்கள், உஸ்தாத்மார்கள், முஅல்லிம்கள், முஅல்லிமாக்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்திடுவாயாக யா அல்லாஹ். எல்லாரையும் நீ கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். அனைவர்களையும் பொருந்திக் கொள்வாயாக யா அல்லாஹ். அந்த உண்மையான வெற்றியாகிய அந்த நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு மேலான சொர்க்கத்தில் நுழைய வைக்கப்பட்ட கூட்டத்திலே யா அல்லாஹ் எம் ஆசிரியர்கள் எம் அனைவருக்கும் தகுதியானவர்களாக எம் அனைவர்களையும் ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். எஜமானே, இந்த ஜஹ்ரத்துல் பனாத் என்ற இந்த மதரசாவை நீ பாதுகாத்திடுவாயாக யா அல்லாஹ். நல்ல இஹ்லாசுடைய ஆலிமாக்களும் ஹாஃபிஸாக்களும் தாஇயாக்களும் உருவாகக்கூடிய இடமாக இந்த இடத்தை ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். ஒரு உலகமும் சோசியல் மீடியாவிலே வழிதவரை கொண்டு செல்கின்ற நிலைமையிலே உனது குர்ஆனுக்காக ஹதீஸுக்காக வேண்டி பாடுபடக்கூடிய ஒரு இடமாக இந்த இந்த குடும்பத்தினை ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். என்னுடைய அனைவர்களுக்கும் உண்மையான பங்கினை நீ நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். அனைவர்களுக்கு நிரப்பமான கூலிகளை வழங்கிடுவாயாக, அனைவர்களை பொருந்திக் கொள்வாயாக யா அல்லாஹ்.
கேட்ட மாதிரி கேமரா அடிச்சு ஓ
விசேஷமாக இன்றைய துஆ மஜ்லிஸிலே யா அல்லாஹ் இரண்டு பேர்கள் பின் ஃபாயிஸ் பின் பின் ஃபாயிஸ் என்றும் இன்னொரு மாணவி யா அல்லாஹ், எஜமானே கிருபையாளனே, இரண்டு பேர்கள் இந்த குர்ஆனை சுமந்தவர்களாக வெளியா இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய அவர்களுடைய அந்த குர்ஆனுடைய பரக்கத்தினால் யா அல்லாஹ் இந்த குடும்பத்தை நீ கபூல் செய்து கொள்வாயாக யா அல்லாஹ். இரண்டு ஹாஃபிஸாக்கள் முழு குர்ஆனையும் சுமந்தவர்களாக இருக்கிறார்கள் யா அல்லாஹ். ஓ பின் ஃபாயிஸ் பின் இஸ்வான் என்று சொல்லக்கூடிய இரண்டு ஹாஃபிஸாக்களை நீ பொருந்திக் கொள்வாயாக யா அல்லாஹ். அவருடைய குடும்பத்தை பொருந்திக் கொள்வாயாக யா அல்லாஹ். அவர்களை உனது மார்க்கத்தின் பாதுகாவலர்களாக ஆக்கிக் கொள்வாயாக யா அல்லாஹ். உண்மையான உள்ளத்தால் திருத்தத்தை கொண்டவர்களாக அவர்களை ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். மௌத் வரைக்கும் அந்த குர்ஆனை உள்ளத்திலே சுமந்ததற்காக வேண்டி பாடுபடக்கூடிய சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு வழங்கிடுவாயாக யா அல்லாஹ். அவர்களை பொருந்திக் கொள்வாயாக யா அல்லாஹ். குர்ஆனுடைய பரக்கத்தினால் வரக்கூடிய சோதனைகளை விட்டு பாதுகாத்திடுவாயாக யா அல்லாஹ். பெரும் பெரும் நோய் நொம்பலங்களை விட்டு பாதுகாத்திடுவாயாக யா அல்லாஹ். ஆபத்துக்கள், அநீதிகள், அநியாயங்களை விட்டு பாதுகாத்திடுவாயாக யா அல்லாஹ். எஜமானனே கிருபையாளனே, வாழ்க்கையை அவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஈமானுடைய இஹ்லாஸ் யா அல்லாஹ், தாயியாக்கள் அவர்கள் ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். அவர்கள் மூலமாக இன்னும் பல ஹாஃபிஸாக்கள் ஆலிமாக்கள் உருவாவதற்கு நீயே தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ்.
இது பெரிய படம்
அன்னார்கள், பெற்றார்கள், குடும்பத்தினர்கள், உறவினர்கள் அனைவர்களையும் நீ பாதுகாத்து அவர்களுக்கு மேலான சொர்க்கத்தை வழங்கிடுவாயாக யா அல்லாஹ். எஜமானே, உனது பாதுகாப்புக்குள்ளானவர்களாக எம் அனைவர்களையும் நீ ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். நாம் பெற்றெடுத்த குழந்தைகளையும் ஹாஃபிஸாக்களாக ஆலிமாக்களாக ஆக்கி தருவாயாக யா அல்லாஹ். எத்தனையோ பேர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ், இலவாக்கி கொடுத்திருவாயாக யா அல்லாஹ். குர்ஆனை சுமந்த உண்மையான உயிரோட்டம் உள்ள ஹாஃபிஸாக்களாக அனைவர்களும் ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். இவர்கள் துஆக்களை கபூல் செய்தருள்வாயாக யா அல்லாஹ். எம் அனைவருடைய இறுதி முடிவுகளை நல்ல முடிவாக்கிடுவாயாக யா அல்லாஹ். நிறைய பாவம் செஞ்சதன் காரணத்தினால் சக்கராத்திலே நாங்கள் இறுதி முடிவிலே இறுதி கட்டத்திலே வழிதவறி நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிடும் கூட்டத்தை விட்டு அனைவரையும் பாதுகாத்திடுவாயாக யா அல்லாஹ்.
பத்து லட்சம் வந்து நாலு மாடாகி நாலு மாடாகி பரந்த வெட்டி.
அந்த சக்கராத்திலே யா அல்லாஹ் நாம் பாடமாக்கின குர்ஆனை நமக்கு வேலை செய்யணும் யா அல்லாஹ். எங்களுடைய ஈமான் பாதுகாக்கப்பட வேண்டும் யா அல்லாஹ். எஜமானே, கிருபையாளனே, எமது நிலைமைகளை சீராக்கி ஆரம்பிப்பாயாக யா அல்லாஹ். என்னென்ன துஆக்களை எல்லாம் கண்மனாய்
பின்னாடி போய் படையத்துல ஏன் திரும்பி வந்துட்டு உட்காந்து?
பாதுகாப்பு அத்தனை விடயங்கள். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصل اللهم على النبي الكريم.